காலே தம்பி மதியன என் தம்பி வரவு காலே மன்னவன் எதிர்பார்த்தேன் கட்டவும், மன்னவன் எதிர்பார்த்தேன் கட்டவும்.
மதியான என் தம்பியே மதியான என் தம்பி வராவன் காணே, அவன் மதியான என் தம்பி வரவன் காணே, மன்னவன் எதிர்ப்பதேன் கட்டபொம்மை. மறுமுறை அன்னார் அழைத்ததாலே மன்ன சிவத்தையான் ஓடி வரே, மன்ன சிவத்தையான் ஓடி வரே.
அங்கே மறுமுறை எல்லாரா அங்கே மறுமுறை எல்லாரும் அழைத்தரன்றி மன்ன சிவத்தானோ பயணமானே இந்த மன்னன் சிவத்தையா பயணமானே.
தம்பி ஊமத்துர பாண்டியா, உன்னை அழைத்த விவரம் அதி சீக்கிரமாக சொல்லி வருகின்றேன், நன்றாக கேட்க வேண்டும். தம்பி ஊமத்துர பாண்டியா, தம்பி
அரண்மனையில் என்னமா நடக்குது? அரண்மனையில் என்னமா நடந்துட்டு இருக்குது? தானாவிலைக்கு தான் வாழு வந்துச்சு, நமக்கு வரக்கூடாது நினைக்க கூடாது. இங்கிட்டு பேசுவான், அதையும் பார்த்துக்க. அண்ணா என்ன அழைத்து காரணம் என்ன?
தம்பி
சீக்கிரமாக சொல்ல வேண்டும்.
திருச்செந்தூர் அலையும் சென்று வாட தம்பி, திருச்செந்தூர் ஆலயம் சென்று வாடா, திருமண காரியம் முடித்து வாடா தம்பி, திருமண காரியம் முடித்து வாடா.
அண்ணா திருமணகாரியா எந்த அண்ணா என் பிறப்பே அண்ணா யாருக்கு திருமணம் நடத்த வேணும்? எனக்கு அறியாவே சொல்ல வேணும் அண்ணா, எனக்கு அறியாவே சொல்ல வேணும்
தம்பி மந்திரி மகனானா
அண்ணா.
என் பிறப்பு எனது தம்பி உமையானே. தம்பி மந்திரி மகனான காரியத்தை முன்னின்று நீதானா நடத்த வேணும் தம்பி, முன்னின்று நீதானா நடத்த வேணுமா
உங்களை ஒட்டி தனிமையா
தம்பி.
எந்த அண்ணா என் பிறப்ப எனது எல்லாம்
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
உங்களை ஒன்று தனிமையா விட்டுவதான் உத்தமன் எப்பாடி செல்வேன் அண்ணா, அண்ணா உத்தமன் எப்பாடி செல்வேன் அண்ணா.
தம்பி உத்தமி சக்கதவி கிருபையினா
அண்ணா
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, தம்பி உத்தமி சக்கம்மா கிருபையினால் ஒரு குறை காலும் நெந்திடாது தம்பி, ஒரு குறை காலும் நெந்திடாது
உங்களை தள்ள தனியையா
தம்பி.
உங்களை தள்ள தனிமையாய் விட்டுமெதான் தாசிகள் எப்பாடி செல்வேன் அண்ணா, அண்ணா தாசிகள் எப்பாடி செல்வேன் அண்ணா.
நமது தாயான சக்கம்மா கிருபையாலே
அண்ணா
தம்பி தாயன சக்கம்மா கிருபையினால் தம்பி தனக்கு ஒன்றுமே நெந்திடாது தம்பி, தனக்கு ஒன்றுமே நெந்திடாது.
அண்ணா என்ன இருக்க என்ன பார்த்து தெரிவிக்கிறார்கள் அண்ணா?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, திருச்செந்தூர் ஆலயத்திலேயே நம்மளுடைய மந்திரி மகன் சிவசுப்பிரமணியனுக்கு காதணி விழா வைத்திருக்கின்றான்.
அண்ணா
அதற்காக நீங்கள் வர வேணும், உங்களுடைய தம்பி இளைய பாண்டியர் ஊமைத்துரை பாண்டியர் வர வேண்டும்.
அதற்காக
1000 கம்பளம் 100 பரிவாளம் 64 போர்ப்படை தலைவர்கள் அனைவருமே வர வேணும் என்று தெரிவித்தான்.
அதற்கு தாங்கள் என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள் அண்ணா?
நான் என்ன தெரிவித்தேன் என்றால், நான் வருவதற்கும் சமயம் சந்தர்ப்பம் சரியில்லாத காரணத்தினால் என்னுடைய தம்பி ஊமைத்துரை பாண்டியனை உங்களோட அனுப்பி வைக்கின்றேன்.
சரி அண்ணா,
திருச்செந்தூர் ஆலயம் சென்று 3 தினத்துக்குள்ளே உன்னுடைய மகனுடைய காதணி விழாவை முடித்துவிட்டு அதி சீக்கிரமாக பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேருங்கள் என்று தெரிவித்தேன்.
அதற்காக இப்பொழுது தாங்களே அழைத்தீர்களா?
உண்மைதான்,
நான் திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டுமா?
உண்மைதான்.
திவா தானாய் பிள்ளை மகன் பாலசுப்ரமணிய திருமண காரியத்தை நான் முடித்து விட்டு வர வேண்டுமா?
ஆமா,
அப்படி என்றால் தாங்கள்
கோட்டைக்கு காவலனாக இருந்து கொள்கின்றேன்.
அண்ணா என்ன வார்த்தை தெரிவிக்கிறார் அண்ணா?
உண்மைதான்,
நாங்கள் அனைவருமே திருச்செந்தூர் ஆலயத்தை நோக்கி செல்ல வேண்டும். தாங்கள் மட்டும் பாஞ்சாலங்குறிச்சியில் பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்ற தெரிவிக்கிறார்கள்.
உண்மைதான்,
அண்ணா, பாஞ்சாலங்குறிச்சியிலே பதிமன்னனாகி இருவருமே ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
உண்மைதான்,
அப்படி இருக்கின்ற பொழுது திவான் தானாய் பிள்ளை மகன் பாலசுப்ரமணிய திருமண காரியத்தை முடிப்பதற்காக உங்களை காவலாக வைத்துவிட்டு 1000 கம்பளம் 100 பரிவாளம் 64 படைத்தவர்கள் யாவருமே பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டும் தெரிவிக்கின்றார்கள்.
உண்மைதான்.
அண்ணா அண்ணா தாயின் வயிற்றிலே பிறந்த மன்னா
தம்பி
என் பிறப்பே எந்த அண்ணா அண்ணா தாயின் வயிற்றிலே பிறந்த மன்னா தன்னந்தனியாக பிரிந்ததில்லை அண்ணா, தன்னந்தனியாக பிரிந்ததில்லையா
தம்பி தாயான ஜக்கம்மா இருக்கும்போது
அண்ணா.
தம்பி என் பிறப்பே தம்பி தாயன ஜக்கம்மா இருக்கும்போது தனக்கு ஒன்றுமே நேர்ந்திடாது தம்பி, தனக்கு ஒன்றுமே நேர்ந்திடாதே
நமது மாதா எந்த அண்ணா
தம்பி.
அண்ணா மாத வயிற்றிலே பிறந்த மன்னா மற்ற இருவரும் பிரிந்ததில்லை அண்ணா, மன்னர் இருவரும் பிரிந்ததில்லையா
தம்பி தம்பி மந்திரி செய்திட்ட சூழ்ச்சியினா
அண்ணா.
தம்பி என் பிறப்பே
அண்ணா
தம்பி மந்திரி செய்திட்ட சூழ்ச்சியினால் மன்னவன் இருவாரும் பிரியலனோ தம்பி, மன்னவன் இருவாரும் பிரியலனோ
அண்ணா சோடிப்புறா போலே வாழ்ந்த மன்னா என் பிறப்பே
தம்பி.
எந்த அண்ணா
உமத்துறப்படியா
அண்ணா சோடிப்புறா போலே வாழ்ந்த மன்னா சோடி இருவரும் பிரிந்ததில்லை அண்ணா, சோடி இருவரும் பிரிந்ததில்லையா
தம்பி மாடப்புறா போலே வாழ்ந்தோமாடா தம்பி என் பிறப்பே தம்பி மாடப்புறா போலே வாழ்ந்தோமாடா மன்னவன் இருவாரும் பிரியலனோ தம்பி, மன்னவன் இருவாரும் பிரியலாடா
அண்ணா கூட்டு என் பிறப்பே
தம்பி உமத்திரப்படியா
அண்ணா கூட்டு கிளி போலே வாழ்ந்த மன்னா கூடியிருவரும் பிரிந்ததில்லை அண்ணா, கூடியிருவரும் பிரிந்ததில்லையா
தம்பி அண்ணக்கிளி போலே வாழ்ந்தோமாடா
அண்ணா.
தம்பி என் பிறப்பே தம்பி அன்ன கிளி போலே வாழ்ந்தோமாடா, ஆளுக்கு ஒரு தேசம் ஆனமாடா தம்பி, ஆளுக்கு ஒரு தேசம் ஆனமாடா.
அண்ணா சின்ன எந்த அண்ணா
தம்பி
அண்ணா சின்ன கிளி போல வாழ்ந்த மண்ணா சேர்ந்து இருவரும் பிரிந்ததில்லை அண்ணா, சேர்ந்து இருவரும் பிரிந்ததில்லையா
தம்பி கூண்டு கிளி போலே வாழ்ந்தோமாடா தம்பி அருயிரே.
அண்ணா. அண்ணா
தம்பி கூண்டு கிளி போலே வாழ்ந்தோமாடா, கூடி பிரியாவு காலமாச்சி தம்பி, கூடி பிரியாவு காலமாச்ச
அந்த சூரியன் எந்த அண்ணா
தம்பி உமத்திரப்படியா.
அண்ணா சூரியன் வருகின்ற பாதையிலே துணிஞ்சு ராஜ்யம் செய்து வந்தோம் அண்ணா, துணிஞ்சு ராஜ்யம் செய்து வந்தோம்
தம்பி சந்திரன் ஓடுகின்ற பாதையெல்லாம்
அண்ணா.
தம்பி என் பிறப்பே. தம்பி சந்திரன் ஓடுகின்ற பாதையெல்லாம் தனியரசாட்சி செய்தோமாடா தம்பி, தனியரசாட்சி செய்தோமாடா
அண்ணா எட்டு என் பிறப்பே அண்ணா 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி தச்சனை கட்டாமல் ஆண்டு வந்தோம் அண்ணா, தச்சனை கட்டாமல் ஆண்டு வந்தோம்
தம்பி. ஆண்டு வருகின்ற நாளையிலே தம்பி என் பிறப்பே.
அண்ணா.
தம்பி ஆண்டு வருகின்ற நாளையிலே அந்நிய நாட்டானடா வெள்ளக்காரன் தம்பி, அந்நிய நாட்டானா வெள்ளக்காரம்மா.
இந்த ஆத்திலே
தம்பி ஊமத்துர பாண்டியா,
எந்த அண்ணா
தம்பி
ஐயோ ஆத்தில நட்டதொரு கம்பம் போலே அழுது புலம்போவோ காலமாச்சு அண்ணா, அழுது புலம்போவோ காலமாச்சு
சேத்துல நட்டாதொரு கம்பம் போலே
அண்ணா.
தம்பி என் பிறப்பே
அண்ணா
தம்பி சேத்துல நட்டாதொரு கம்பம் போலே சேர்ந்து புலம்பாவோ காலமாச்சு தம்பி, சேர்ந்து புலம்பாவோ காலமாச்சுமா.
இந்த தோட்டியில் எந்த அண்ணா அண்ணா தூண்டியில் பட்டதோர் மீன போலே துடி துடிக்காவோ காலமாச்சு அண்ணா, துடி துடிக்காவோ காலமாச்சு
ஆற்றில நட்டாதொரு மீன போலே தம்பி என் பிறப்பே தம்பி ஆத்தில வட்டாதொரு மீன போலே அழுது புலம்புகின்ற வேலையடா தம்பி, அழுது புலம்புகின்ற வேலையடா
அண்ணா. அண்ணா உங்களை விட்டுமே செல்வதற்கு என் பிறப்பே எந்த அண்ணா
தம்பி ஊமத்துர பாண்டியா. தம்பி
ஐயோ உங்களை விட்டுமே செல்வதற்கு உள்ளங்கலங்குது என்ன செய்வேன் அண்ணா, உள்ளங்கலங்குது என்ன செய்வேன்
நமது உத்தமி சக்காதேவி கிருபையினா தம்பி என் பிறப்பே தம்பி உத்தமி சக்காதேவி கிருபையினா ஒரு குறைகாலும் நேர்ந்திடாது தம்பி, ஒரு குறைகாலும் நேர்ந்திடாது
அண்ணா. அண்ணா உங்களை ஒன்று தனிமையாக பாஞ்ச நாட்டில் விட்டுவிட்டு நான் எப்படி என்ன செல்வது, எப்படி என்ன செல்வது?
தம்பி ஊமத்துர பாண்டியா.
உங்களை தன்னந்தனிமையாக விட்டு செல்வது நான் எந்த விதத்தில் நியாயமாகும் அண்ணா என்று தெரிவிக்கின்றாய். உண்மைதான் தம்பி.
உண்மைதான் அண்ணா,
பாஞ்சாலங்குறிச்சி பதி மன்னர்கள் இருவரும் இருந்து கூட அண்ணவனுடைய மதியில சிறந்த மந்திரி மகன் காதணி விழாவுக்கு ஒருவர் கூட வல்ல என்று பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாம் இனிவாக பேசிவிடுவார்கள் அல்லவா?
உண்மைதான்
அதனால் நான் கோட்டைக்கு காவலனாகவும் மன்னனாகவும் பார்த்து வருகின்றேன்.
அண்ணா.
நீ திருச்செந்தூர் ஆலயம் சென்று மந்திரி மகன் சிவசுப்பிரமணியனுக்கு காதணி விழாவை 3 தினத்துக்குள் முடித்துவிட்டு அதி சீக்கிரமாக நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேர வேண்டும் தம்பி.
அண்ணா, பாஞ்ச நாட்டிலே இருவருமே பதி மன்னராக வாழ்ந்து வந்து இப்பொழுது தானாவதி செய்த காரணத்தினால் இருவருமே தன்னந்தனியாக பிரிய நேரமாகிவிட்டது அண்ணா.
உண்மைதான். உண்மைதான்
என்ன செய்ய போகின்றோம் அண்ணா? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
தம்பி,
நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாகி நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முக பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஊர்வாக்கு அறிந்ததில்லை.
தம்பி
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முக பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஊர்வாக்கு அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமன இளைய தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமன இளைய தம்பி, தள்ளாத வயதினிலே வாழுகின்றேன் உங்களை நம்பி.
நம்பி முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக ஆக இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணல் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளோம்.
நன் சொல்லு வேதமெல்லாம் தம்பி சொல்லு வேதம் என்று,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளோம், அன்னை என்ன வாழ்ந்த உள்ளோம், தெய்வம் என்ன காவல் கொள்ளும்.
அன்னை என்ன உலர்ந்த உள்ளோ தெய்வம் என்ன காவல் கொள்ளும்.
அன்னை என்ன வாழ்ந்த உள்ளோம், தெய்வம் என்ன காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மா வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லம்மா வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டகம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டகம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
ரோஜாவன் இதழ்களில் போல் தீரத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. இப்படி வாழ்ந்து வந்தாலும் இப்பொழுது மந்திரினால் செய்த சூழ்ச்சினால் இருவருமே தன்னந்தனியாக பிரிய போகின்றோம் அண்ணா.
உண்மைதான்
இருந்தாலும் நான் திவான் தானே பிள்ளை மகன் திருமணத்துக்கு சென்ற பிறகு பாஞ்சநாட்டுக்கு ஏதோ ஒரு ஆபத்தென்றால் நான் எப்படி என்ன தெரிந்து கொள்வது?
தம்பி ஊமத்துர பாண்டியா.
நாடக மேடைக்கு டீ கொண்டாங்கண்ணே.
நான் திருச்செந்தூர் ஆலயம் சென்ற பிறகு நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு ஏதாவது ஆபத்து என்றால் நான் எப்படி தெரிந்து கொள்வது அண்ணா என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான் அண்ணா.
தம்பி, முன்னோர்கள் காலத்தில் திருச்செந்தூர் ஆலயத்திற்கு நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வெங்கல நகரமாகப்பட்டது. 7 வெங்கலமணி யோசையாக இருக்கின்றது. அதிலே நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி பகட மகட வரவழைத்து டாம் டாம் என்று மீட்டச் செய்தால் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேர்ந்து விடலாம் திருச்செந்தூர் ஆலயத்திலிருந்து அதிசீக்கிரமாகவே.
அப்படியா அண்ணா?
அதனால் திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டும். யார் யாரு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய 1000 கம்பளம் 100 பரிவாலம் அறுவனை தங்கமார்கள் அனைவரும் அழைத்து நம்மள் எங்கு சென்றாலும் நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வாசலிலே தேவராட்டம், சேர்வியாட்டம், காவடியாட்டம், கரகாட்டம், ஆனாட்டம், அயலாட்டம் என்று சொல்லக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளை பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வாசலில் நடத்திவிட்டு பிறகுதான் நீ திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டும்.
சரி, சரி ஆகட்டும் அண்ணா. தாங்கள் தெரிவித்தபடி கம்பளத்தார்களை அழைத்து நம்மளுடைய அரவணைக்கு முன்பதாக தேவராட்டம் சேர்வை ஆட்டம் என்று கலை நிகழ்ச்சியை நடித்துவிட்டு சென்று வருகின்றேன்.
உண்மைதான்.
சென்று வருகின்றேன் அண்ணா, சென்று வருகின்றேன்.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும், சென்று பார்கள்.
ஆகட்டும்.
அப்படியே நாடக மேடைக்கு டீ கொண்டாங்கண்ணே. பிஸ்கட் இருந்தால் கொண்டு வாங்க. வண்டி இருக்கா?
சரி, அண்ணன் தெரிவித்தபடி கம்பளத்தார்கள் அழைத்து அரவணைக்கு முன்பதாக சேர்வை ஆட்டம் தேவர் ஆட்டம் என்று சொல்லக்கூடிய கலை நிகழ்ச்சியை நடத்திவிட்டு செல்ல வேண்டும்.
சரி, டீ கொண்டாங்கண்ணே.
ஆகினால் பட்டிக்கு பட்டியாம் சீட்டழுதி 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 சீட்டெழுதி பட்டிக்கு பட்டியா சீட்டழுதி 16 பட்டிக்கும் ஓலையிட்டு 16 பட்டிக்கும் ஓலையிட்டு
பட்டியா பட்டியா சீட்டெழுது 16 பட்டியும் ஓலையிட்டே 16 பட்டிக்கு ஓலையிட்டே.
அந்த அல்லி குலத்தையும் அந்த அல்லி குலத்தையும் ஆளுகின்ற அப்பு நாக்கேரு அருமையா, இந்த அப்பு நாக்கேரு அருமையா.
அள்ளி குளத்தைய அழகின்ற அங்கே அள்ளி குளத்தையும் அழுகின்ற அன்பைய நாக்கிறோம் ஓடி வரும், அன்பைய நாக்கிறோம் ஓடி வரும்.
பட்டிக்கு பட்டியா சீட்டு அழுதி நான் தான் 16 பட்டி ஓலையிட்ட
பட்டியா பட்டி சீட்டு எழுதி நானும் 16 பட்டி ஓலையிட்டு
அந்த அவரை வெட்டி அப்பு நாக்க இருந்த அள்ளி குளத்தி பெத்து நாக்க
அவரங்குளத்துக்கு அன்பு நாக்காரங்கள் அள்ளி குளத்துக்கு முத்து நாக்க.
அந்த முள்ளி பட்டிய ஆளுகின்ற அந்த முத்தமான ஆக்கிற போடுமையா.
ஏய் முள்ளி பட்டிய அழகின்ற நீங்கள் முத்தம நாய்க்காரம் ஓடி வரும்.
அங்கே இத்தனை கம்பால ஒன்று கூறி அங்கே ஏகி வார வேணும் ஐயா.
இத்தனை கம்பாலம் ஒன்று கூடி நீங்கள் எகிவர வேண்டும் அரமனைக்கு.
அங்கே இத்தனை கம்பளம் ஒன்று கூடி அங்கே ஏகி வார வேணும் ஐயா, அங்கே ஏகி வார வேணும் ஐயா.
கம்பளம்.